வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 31/5/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி 27 நட்சத்திரத்திற்கான நட்சத்திர பலன்களை விரிவாக தெரிந்து கொள்வோம். மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைகளில் புதிய பொலிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சம்பந்தமாக இருந்து வந்த இழுபறிகள் குறையும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் சம்பந்தமான எண்ணங்கள் அதிகரிக்கும். மிதுன ராசி மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிர்வாகத்துறையில் அறிமுகங்களை ஏற்படுத்தும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரம் சார்ந்த சில அனுபவங்கள் கிடைக்கும். கடகராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சலை உண்டாக்கக்கூடிய நாளாக அமையும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூத்த உடன்பிறப்பிடம் நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாள். சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மையை உண்டாக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் அலைச்சலை அதிகரிக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள். கன்னிராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழைய சிக்கல்கள் குறையக்கூடிய நாளாக அமையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை தெரிந்து கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும்.
துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வார்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கற்பனை தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று தங்களுடைய பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் சந்தேகத்தை உருவாக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத உறவினர்களின் சந்திப்பு வருத்தத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழைய பிரச்சனைகளுக்கு முடிவு எடுப்பீர்கள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிலும் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். மகர ராசி உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்கள் குடும்பத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் சில புரிதல்களை உண்டாக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எளிதில் முடியும் என்று எதிர்பார்த்த காரியம் காலதாமதத்தை உருவாக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத சில பயணங்களை உண்டாக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம், தொழில் அலுவலகங்களில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மறைமுகமான தடைகளை புரிந்து கொள்வீர்கள். சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி.